அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்குங்க. பொதுவாகவே இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும்போதும் பக்தர்கள் அடுத்து என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அந்த வகையில் அது இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு எச்சரிக்கை கண்டிப்பாக அந்த ஆண்டவன் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த உலகத்தில் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடியதை உணர்த்தக்கூடியதாகவும் இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் இருக்கும். அந்த வகையில் கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி தான் வைக்கோல் மாற்றி வைத்திருக்காங்க. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி இரண்டு முறை இப்போ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அந்த வகையில் தற்போது மீண்டும் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கற்பூரம் மற்றும் பிரம்பு இது இரண்டு பொருட்களும் வைத்து பொருள் மாற்றம் செய்து இப்போ பூஜைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த பொருள் எதை உணர்த்துகிறது, ஏன் இந்த பொருள் வைக்கப்பட்டது, யாரால் இந்த பொருள் வைக்கப்பட்டது, எப்போது வைக்கப்பட்டது, இது அனைத்து தகவல்களும் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இது போல் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை நான் நாள்தோறும் சந்தித்து கொண்டு இருக்கிறேன். என்னால் இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியல அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசின்னு கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பலன்கள் சொல்லப்படும், சரியான தீர்வு சொல்லப்படும். இது நிறைய பேருடைய அனுபவ ரீதியான கருத்து அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்களும் அதற்கு முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் நடக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்லுக்கு ஏற்றாற் போல குன்றின் மீது அமைந்த ஒரு திருக்கோவில் தான் இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில். இங்கு இருக்கக்கூடிய அதிசயமான தகவல்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சமீப காலத்தில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை வச்சு பூஜை செய்யப்படக்கூடிய அந்த பொருட்கள் அதிக முக்கிய முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த நிலையில இப்போ அது குறித்த மற்றும் ஒரு மகிழ்ச்சியான தகவல் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய அருணகிரிநாதரால திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகப்பெருமான் கோவில் தான் சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்கு மூலவரா சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில திருமண கோலத்துல காட்சி கொடுக்கிறாரு. பட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியா விளங்குது அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த கோவிலில் ஏராளமான சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரி, இந்த நேரத்தில் இந்த பெட்டியில் எந்த பொருள் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர் அப்படின்னு ஏராளமான பொருட்கள் வைத்து பூஜை செய்ய செய்யப்பட்டு வந்திருக்கு. அந்த நிலையில இந்த பொருட்கள் கண்டிப்பாக சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஆறு தொழுவு பகுதியை சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தருடைய கனவில் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவு ஆயிருக்கு. இதையடுத்து இந்த ஆறாம் தேதி முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரம், பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்குங்க. கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் திருவோட்டில் விபூதி, ருத்ராட்சம், ஒரு திருப்புகழ் புத்தகம் இவையெல்லாம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. அந்த நிலையில கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில பத்தே நாளுக்குள்ள மீண்டும் ஒரு பொருள் உத்தரவாகி வைக்கப்பட்டது ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பற்றி அந்த கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டக்கூடிய நிலையில இதனால என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு பக்தர்கள் காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது நாம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அதே போல இங்க இருக்கிறவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் நிச்சயமாக சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் இதற்கு முன்பு உதாரணமா இது போல நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதாவது தங்கம் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது தங்கத்தின் விலை ஏராளமான எக்கச்சக்கமாக ஏறியது அப்படின்னும், நிறை நாளி நெல் வைத்து வழிபாடு செய்யும் போது அரிசியினுடைய விலை அதிகமானது அப்படின்னும், இது போல நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இப்போ கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இதனுடைய தாக்கத்தை போக போக தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பிட்டு பத்தே நாட்களுக்குள்ள இந்த பொருள் மாற்றம் அப்படிங்கிறது மிக பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியோடு இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் வரலாற்றுல சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த கோவிலில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியோடு காட்சி கொடுக்கிறாரு. இந்த சிவன்மலை கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் வியப்பை தந்து வரக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம் இதை. இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க, அதே போல் உத்தரவு பெட்டியை பார்த்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதில் வைத்து வணங்கப்படக்கூடிய பொருட்கள் நாட்டில் கண்டிப்பாக முக்கிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது. இது போல கடந்த காலங்களிலும் பல சம்பவங்கள் அப்படியே நடந்திருக்கு.
அந்த வகையில் நாட்டில் ஏற்படக்கூடிய இன்பங்களையும் துன்பங்களையும் முன்கூட்டியே உணர்த்தி கொண்டிருக்கிறது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. சிவன்மலை ஆண்டவன் பக்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்தருடைய கனவில் வந்து குறிப்பாக ஒரு பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடியது இங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது காலாகாலம் தொட்டு நடைமுறையில் இருந்துட்டு வருது. அதாவது சிவன்மலை முருகன் பக்தருடைய கனவில் தோன்றி குறிப்பிட்ட இந்த பொருளை சொல்லுவார். உடனே அந்த பக்தர் அந்த பொருள் குறித்து கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவித்து அந்த பொருளையும் கையோடு கொண்டு தந்து அதனை உத்தரவு பெட்டியில வைக்கலாமா அப்படின்னு சுவாமி கிட்ட அனுமதி கேட்பாங்க. உடனே அர்ச்சகர்களும் அதை பூ போட்டு கேட்பாங்க. வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து இதற்கான உத்தரவு கேட்பாங்க. இதில் அந்த ஆண்டவனிடமிருந்து வெள்ளை பூ விழுந்து விட்டது அப்படின்னு அனுமதி கிடைத்தா உடனே அந்த வெள்ளைப்பூ விழுந்த அனுமதி கிடைத்த உடனே ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள் மாற்றம் செய்யப்பட்டு தற்போது பக்தர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பொருளை மாற்றி வைப்பாங்க. அப்படி வைக்கப்படக்கூடிய பொருட்கள் தான் நிச்சயமாக மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. நாம் முன்பு பார்த்தது போல ஏராளமான பொருட்கள் இந்த பெட்டிக்குள்ளே வச்சு வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு. அதில் இப்போ பிரம்பும் இந்த கற்பூரமும் வைத்திருக்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த அறுபடை வீடுகளில் இல்லாத ஒரு சிறப்பு இந்த சிவன்மலை கோவிலுக்கு உண்டு அப்படின்னு சொன்னால் அது இந்த உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். அப்படி உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது நிச்சயமாக கெட்டதாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு நன் நன்மையான விஷயங்களை கூட நமக்கு எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் இந்த சிவன்மலை கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல் சொல்லுக்கு ஏற்ப சிவன்மலை அப்படின்னு சொல்வுக்கு ஏற்ப இது மலை மீது அமைந்த கோவில். அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை அப்படின்னு சொல்கிறதால நிறைய பேர் இது சிவபெருமானுடைய கோவில், அவர்தான் குடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இது சுப்பிரமணியர் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்களை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் இந்த உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது இவ்வளவு காலம் வரைக்கும் தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கால வரம்பு கிடையாது. அதாவது கால வரையறையற்று இந்த பொருட்கள் இந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படும். மற்றும் ஒரு பக்தருடைய கனவில் வந்து மீண்டும் ஒரு பொருள் உத்தரவு ஆகும் வரைக்கும் அந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ளே தான் இருக்கும். அதன் பிறகு மீண்டும் ஒரு பக்தருடைய கனவில் வந்து இப்படி எங் இப்படி ஒரு தகவல் வந்து தெரியும் போது தான் மீண்டும் அந்த பொருள் மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்வதி அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு குடிக்கொண்டதாகவும் ஒரு தல வரலாறு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அந்த வகையில் நீங்கள் இது வரைக்கும் சிவன்மலை கோவிலுக்கு போகலை அப்படின்னு சொன்னால் இனிமே கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது மிக பெரும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கடல் மட்டத்தில் இருந்து நானூறு அடி உயரத்தில் இருக்குது இந்த கோவில். இந்த திருக்கோவிலுக்கு வாகனங்கள் வந்து செல்ல ரெண்டு கிலோமீட்டர் மலைப்பாதை தார் சாலையாக இருக்குது. இந்த திருக்கோவில் மிகவும் பழமையானது. சிவமும் ஸ்கந்தரும் வேறில்லை என்பதை உணர்த்தவே இந்த மலை சிவமலை என்று போற்றப்படுது. மூர்த்தி, தலம், தீர்த்தம், உத் உத்தரவு காண காரண பொருள் என பல்வேறு சிறப்புகள் பொருந்தியது இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம். புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிகுந்தது. இந்த மலையானது சிவபெருமான் இமயமலையை வில்லாக தரிக்கும் போது தோன்றிய அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் புதிதாக வைக்கப்பட்ட அந்த பொருளை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.